என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீ இன்று என் முன்னிலையில் நின்று சொல்கிறாய், கர்த்தாவே, என் வாழ்க்கையில் பல வருடங்கள் வீணாகிப் போய்விட்டது. நேரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. வாய்ப்புகள் தவறிவிட்டது. இப்போது வருத்தம் மட்டும்தான் மிச்சம் என்று. என் பிள்ளையே, உன் கண்களில் வரும் அந்த கண்ணீரை நான் காண்கிறேன். உன் இதயத்தில் இருக்கும் குற்ற உணர்வையும் நான் அறிகிறேன். ஆனால் கவனமாக கேள். நான் உன்னை குற்றம் சொல்ல வரவில்லை. நான் உன்னை நொறுக்க வரவில்லை. நான் உன்னை ஆறுதல் அளிக்க வந்திருக்கிறேன். நீ நினைக்கிறாய், நேரம் போய்விட்டது, வயது ஆகிவிட்டது, என்னால் இனி எதுவும் ஆகாது என்று. ஆனால் என் பிள்ளையே, நேரம் உன் கையில் இல்லை, அது என் கையில் இருக்கிறது. நீ வீணாக்கினாய் என்று நினைக்கும் அந்த ஆண்டுகளையும் நான் மீட்டெடுக்க வல்லவனாய் இருக்கிறேன். வேதம் சொல்கிறது, நீங்கள் இழந்த ஆண்டுகளை நான் திரும்ப கொடுப்பேன் என்று. என் பிள்ளையே, நீ தவறாக நடந்த நேரங்களிலும் வீணாக வாழ்ந்த காலங்களிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ என்னை மறந்த போதும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ வழி தவறிய போதும் நான் உன் வழியை கவனித்துக் கொண்டிருந்தேன். நீ நினைக்கிறாய், நான் பிறரைப் போல இல்லை, என் வாழ்க்கை வெறுமை என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. இது இடைவேளை மட்டுமே, இது முடிவு அல்ல. நீ இன்று என்னிடம் திரும்பி வந்தால் ஒரே நிமிடத்தில் நான் உன் நாளைய நாளை மாற்றிவிடுவேன். நீ வீணாக்கிய நேரத்தை நினைத்து இன்றைய நாளையும் வீணாக்காதே. நேற்றைய தவறுகளை நினைத்து இன்றைய வாய்ப்பை இழக்காதே. இன்றுதான் உன் புதிய தொடக்கம். இன்றுதான் உன் மீட்பு நாள். இன்றுதான் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. என் பிள்ளையே, உன் தோல்விகளும் உன் தவறுகளும் உன் கண்ணீரும் என் கையில் வந்தால் சாட்சியாக மாறும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கை வீணானது என்று. ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை இன்னும் அர்த்தமுள்ளதாய் மாறப்போகிறது. என் பிள்ளையே, உன் பாரத்தை இப்போது என் காலடியில் வை. உன் குற்ற உணர்வை இப்போது எனக்குக் கொடு. உன் எதிர்காலத்தை என் கையில் ஒப்படை. நான் உன்னை வழி நடத்துவேன். நான் உன்னை உயர்த்துவேன். நான் உன் இழந்த ஆண்டுகளை ஈடு செய்வேன். என் அன்பான பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நீ தோற்றுப் போகவில்லை. நீ கைவிடப்படவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன், நேற்றும் இன்றும் என்றென்றும்.